தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் AR Elangovan என்னுடைய ஆதங்கத்தை இப்பொழுது வெளிப்படுத்த விரும்பி இந்த பதிவினை நான் வெளியிடுகிறேன். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற இயக்கம் ஒரு சாதாரணமான இயக்கம் இல்லை என்பதை இன்றைய ஊடக நண்பர்கள், தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் ஏதோ வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி ஆசையின் காரணமாக துவங்கப்பட்ட அரசியல் இயக்கம் இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல மனிதரை, நல்ல எண்ணம் கொண்டவரை, இந்த சமுதாயத்தில் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மாமனிதரை அவர் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு அரசியல் களத்திற்கு கொண்டு வரப்பட்டவர்தான் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர் விருப்பப்பட்டு அரசியலுக்கு வரவில்லை. அரசியலுக்கு இழுக்கப்பட்டவர், வரவழைக்கப்பட்டவர் கேப்டன் அவர்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் மாற்று அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஒரு புரிதலை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்ட காலம் பெரியார், அண்ணா அந்த காலகட்டத்தில் அந்த சூழலில் காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட கழகம், திராவிட கழகம், அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நிலையில் அன்றைய துவங்கினார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கருத்து முரண்பாடு காரணமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவங்கினார்கள் என்ற வரலாறு தமிழக மக்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு நன்கு தெரியும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் அவர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாலும் ஈர்க்கப்பட்டு பாராட்டை பெற்று போற்றப்பட்ட ஒரு தலைவராக, ஒரு மனிதராக, மாமனிதராக சமுதாயத்தில் இருந்தவர் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தேமுதிக என்ற இயக்கம் துவங்குவதற்கு முன்பாகவே அவர் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள். திட்டமிட்டு அரசியலில் அவரை கட்சியில் வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு மக்கள் விரும்பினாங்க. அந்த சூழல் எப்படி ஒரு மொழிப்போர் பிரச்சனை வந்த பொழுது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கினார்களோ, அதை போல அந்த 2000 வருடத்திலே 2001, 2002 அந்த காலகட்டத்தில் தமிழகத்திலே புரையோடிய லஞ்சம், ஊழல், அரசியல், ஜாதி அரசியல், மத அரசியல் தலை தூக்கிய காலகட்டத்தில் திரைப்படத்திலே அனைத்து மக்களாலும் மக்களுக்கும் எடுத்து உரைக்கும் வகையிலே ஜாதியம், அரசியலில் ஜாதியம் கூடாது என்று கருத்தை பதிவிட்ட தலைவர், ஜாதி சங்கங்கள் கூடாது என்று பதிவிட்ட தலைவர், லஞ்சத்திற்கும் ஊழலுக்கும் எதிராக சினிமாவிலே தைரியமாக கருத்துக்கள் வெளிப்படுத்திய மாமனிதர். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மட்டுமல்ல, அவர் தான் உழைத்த பணத்தை மக்களுக்கு தானமாக, இலவசமாக பல்வேறு திட்டங்கள் போல அறிவித்து தான தர்மங்கள் செய்தவர். அதால் இந்திய அரசாங்கத்தால் பாராட்டை பெற்றவர், பல விருதுகளை பெற்றவர். மக்கள் அந்த சூழலில் லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்திருக்க இந்த சூழலில் தன்னுடைய பணத்தை மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய ஒரு தர்மன், நல்ல ஒரு மனிதர், மாமனிதர், ஏழைகளுக்காக உழைக்கின்ற தகுதி படைத்த ஒரு தலைவர் என்று அவரை, கேப்டன் அவர்களை அரசியல் களத்திற்கு ஈர்க்கப்பட்டார்கள். மக்களால் ஈர்த்து கொண்டு வரப்பட்டவர், தொண்டர்களால் கொண்டு வரப்பட்டவர். நீங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் தொண்டர்கள் கூறினார்கள், நாங்கள் அழைத்தோம். பல்வேறு அரசியல் கட்சிகளில் நாங்கள் இருந்திருந்தாலும் கூட தலைவர் நீங்கள் கட்சி துவங்க வேண்டும் என்று நாங்கள் அழைத்தோம். அதன் காரணமாக தான் 2000-த்திலே கொடி கொடுத்து 2005 செப்டம்பர் 14 கட்சியை துவங்கினார். அவர் வந்து அவருக்கு பதவி ஆசை கிடையாது, புகழ் ஆசை கிடையாது. பெரிய பெரிய அளவிலே அவர் வந்து எந்த விதத்திலும் ஈடுபாடு, அதாவது அரசியல் ஈடுபாட்டிலையோ மற்றவர்களையோ புறக்கணித்தோ அல்லது துதிபாடியோ புறம் தள்ளியோ அல்லது காழ்ப்புணர்ச்சி காரணமாக விமர்சனம் செய்தோ வந்தவர் கேப்டன் அல்ல. முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஊடகவியலாளர்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் புதியவர்களாக இருந்தாலும் சரி, தேமுதிக விமர்சிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, முதலில் புரிஞ்சுக்குங்க.
மக்கள் சொத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட அவர் செலவு செய்து கொள்ளக்கூடாது என்று நினைத்த ஒரு மாமனிதர் கேப்டன் அவர்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று வந்து இன்றைக்கி ஒரு ஊடகத்தில் வந்து இன்றைக்கி வெளிப்படுத்துகிறீங்க. எந்த விதமான ஆதாரமற்ற ஒரு செய்தியாக இன்றைக்கி ஒரு செய்தியை வெளியிடுறீங்க. 6 தொகுதிகள் தேமுதிகவிற்கு என்று யார் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்தது? யார் திட்டமிட்டு இந்த செய்தியை பரப்புவது என்று கேப்டன் அவர்கள் கட்சி துவங்கினாரோ அதிலிருந்து நீங்கள் ஒரு பொய்யான செய்திகளை சில ஊடகங்கள் பரப்பிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். 2005லிருந்து 2006 சட்டமன்ற தேர்தலின் போதும், 2009 பாராளுமன்ற தேர்தலின் போதும், அதுக்கு தொடர்ந்து 2011 அதிமுகவோடு கூட்டணி வைக்கின்ற அந்த சூழலில் கூட எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த மாதிரியான இடத்தெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க? நினச்சி பாருங்கள். ஊடகங்கள்லாம் எவ்வளோ பொய் செய்தியை பரப்பியிருக்கிறீங்க. 2011 அதிமுக கூட்டணி வந்து தலைவர் வந்து எந்த சூழ்நிலையில் அமைத்தார்? வேண்டாம் என்ற நிலையில் இருந்த பொழுது கூட அன்றைய சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அம்மையார் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்துவிட்டு கேப்டன் அவருடைய திட்டம் அவருடைய வருகைக்காக கையொப்பம் வாங்கும் வரை தேர்தல் பயணத்தை சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு காத்திருந்தார். அனைவருக்கும் தெரியும். 41 இடங்கள் தேமுதிக அன்று கேட்டது 60 இடங்களை கேட்டு தலைவர் அவர்கள் விருப்பப்பட்டார், கேட்டார். எந்த சூழ்நிலையில் அம்மையார் அவர்கள் அந்த 41 தொகுதிகளை தேமுதிகவுக்கு ஒதுக்கினார்கள் என்பதை வெளிப்படுத்தலாமா? யாருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அதை மறுத்தார்கள் என்பதை இன்று சொல்லலாமா? நாகரிகமற்ற செயலாக போயிடும். அதனால் நாங்கள் அதை விரும்பலை. 29 இடத்துல 41 தொகுதி போட்டி போட்டோம், 29 இடத்துல ஜெயித்தோம். இன்றைக்கி தலைவர் எதிர்கட்சி தலைவரானார். அவர் எதிர்கட்சி தலைவரானார். ஒரு கட்சி, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் அந்த பதவி வகிக்கும் வர அரசாங்கத்துடைய காரை பயன்படுத்தினாரா? அரசாங்கம் கொடுத்த பங்களாவை பயன்படுத்தினாரா? அல்லது அவருக்கு கொடுத்த சைரன் கார் முன்னாடி ஒரு செக்யூரிட்டி அவர் பயன்படுத்தினாரா? அரசாங்கத்தில் எந்த நிலையிலிருந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் எதை பயன்படுத்தினார்? நினச்சி பாருங்க. இன்றைய ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த செய்தியை, பொய்யான செய்தியெல்லாம் பரப்பிட்டு இருக்காதீங்க. தேமுதிக பலவீனமான அரசியல் கட்சி கிடையாது. 2006ல் 234 தொகுதியில் நாங்கள் போட்டி போட்டிருந்தோம் தேமுதிக. 2009ல் தமிழ்நாட்டில் 2039 பாராளுமன்ற தொகுதியும் பாண்டிச்சேரியோட 40 பாராளுமன்ற தொகுதியும் தனித்தே போட்டியிட்ட கட்சி தேமுதிக. இதை புரிஞ்சுக்கணும். அதே நிலையில் அதுக்கு அடுத்த நிலையில் பாருங்கள், 2011ல் நாங்கள் போட்டி போட்டது 41 தொகுதியில் 29 இடத்துல ஜெயித்தோம். ஆளுங்கட்சியாக இருந்த திமுக 3வது இடத்துக்கு போச்சு. 29 இடத்துல வெற்றி பெற்றோம். அதுக்கு அடுத்த நிலையில் உள்ளாட்சி அந்த உள்ளாட்சி தேர்தலில் தனித்தே போட்டியிட்டோம். அன்னைக்கு நகரமன்றம், மாநகராட்சி, மாநகராட்சி மேயர், நகரமன்ற தலைவர்கள் இதெல்லாம் நேரடியான தேர்தல், மறைமுக தேர்தல் அல்ல. மக்கள் நேரடியாக நகரமன்ற தலைவர்களையும் மேயர்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தது. அது நேரடியாக போட்டி போட்டோம். தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் போட்டி போட்டது. அதுக்கு அடுத்த நிலையில் 2014 14 பாராளுமன்ற தொகுதியில் தேமுதிக போட்டியிட்டது. பாமக, பாஜக, தேமுதிக கூட்டணி அமைத்து நாங்கள் போட்டி போட்டோம். அதுக்கு அடுத்த நிலையில் 2016 சட்டமன்ற தேர்தலில் என்ன நிலை ஏற்பட்டது, கலைஞர் அவர்கள் எப்படி எங்களை எல்லாம் அழைத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றைய எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்ட பல கட்சிகள் வந்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நின்று மூன்றாவது ஒரு அணியை அமைப்போம் என்று சொன்னார்கள். தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த நிலையை அன்றைய சூழலில் அமைத்தார். அன்றைய தலைவர் சொன்னார், நாங்கள் வெற்றி பெற்றால் கூட்டணி மந்திரி சபை அமைப்போம் என்று அன்றே சொன்னார் தலைவர். 2016 மக்கள் நல கூட்டணியின் போது அனைத்து கட்சி தலைவர்கள் இருந்தபோது நாங்கள் கூட்டணி நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக அனைத்து கூட்டணி கட்சிகளும் கூட்டணி மந்திரி சபை அமைப்போம் என்று அறிவித்தவர் தலைவர். இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைவருடைய உடல் சோர்வின் காரணமாக அவருடைய மறைவுக்கு பிறகு ஊடகங்கள் பல்வேறு விமர்சனங்களை வைத்து தேமுதிக தொண்டர்களை குழப்புவதும், தேமுதிக தொண்டர்களுடைய மனதை சோர்வடைய செய்வதும், தேமுதிக இனி வெற்றி பெறவே களத்திற்கே வெற்றி பெறாது என்ற நிலையை ஏற்படுத்துவதும் எந்த வகையிலும் ஏற்புடையது இல்லை என்பதை இந்த நேரத்தில் இளங்கோவனாகிய நான் அந்த ஊடகவியலாளர்களுக்கு 6 தொகுதி தான் ஒதுக்கப்பட்டிருந்த ஒரு பொய்யான செய்தியை, வதந்தியை பரப்பி விடுகின்ற அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறேன். கேப்டன் தொண்டனாக, கேப்டனுடைய தொண்டனாக அதை பதிவு செய்கிறேன். முடிவு எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் அந்த முடிவை அறிவிப்பார். அதுவரை கேப்டன் தொண்டர்கள் பொறுமை காப்போம். எங்களுக்கு அனுபவம் மிக்கவர்கள். ஏறக்குறைய 22 ஆண்டுகள், கொடி எனக்கு கொடுத்தாரோ கொடியிலிருந்து எனக்கு 26 வருடம், 26 வருஷமாக அரசியல் அனுபவம் பெற்றவர்கள். கட்சி துவங்கும் போது கூட உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்றவர்கள். ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் நேரடியாக தனித்தும் கூட்டணியிலும் நாங்கள் இணைந்து பணியாற்றி மக்கள் மன்றத்திலே நன்மதிப்பை பெற்றவர்கள். தேமுதிக எதிர்காலத்தில் என்ன திட்டத்தை வகுக்கப் போகிறது மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் பொய்யான செய்தியை பரப்புகின்ற ஊடகங்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய நிலைப்பாடு, தேமுதிகவுடைய நிலைப்பாடு உறுதியாக எங்களுடைய தலைவர்களுடைய 2ஆம் ஆண்டு குரு பூஜையில் நாங்கள் எங்களுடைய கவனமும் எங்களுடைய எண்ணமும் தலைவர் அவர்களுடைய எண்ணத்தோடு இணைந்து அவருடைய ஆசியை அவருடைய அந்த தினத்தை, மறைவு தினத்தை நாங்கள் குரு பூஜையாக நாங்கள் அனுசரித்து வருகிறோம். அந்த குரு பூஜைக்கான வேலை பணிகளில் நாங்கள் இறங்கி அவரை ஆத்மாவோடு நாங்கள் எங்களுடைய மனநிலையை இணைத்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்க நாங்கள் முற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம். அதே ஒரு ஜனவரி 9 எங்களுடைய மாநாடு. தலைவர் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் தெளிவாக பல ஊடகத்தில் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த கூட்டணி என்பது அவர் எடுக்கின்ற முடிவு இறுதி முடிவு. அனைத்து மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், தொண்டர்களுடைய மனநிலையை அறிந்து புரிந்து இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு தேமுதிகவுக்கு என்ன நிலைப்பாடு எடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை அவர் நல்ல முடிவு எடுப்பார் என்ற நம்பிக்கை தேமுதிக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இருக்கிறது. ஊடகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன போட்டியிட்டீர்களா? ஏதாவது ஒரு இடத்துல போய் கவுன்சிலருக்கு நின்று பாருங்கள். இது ஒரு சட்டமன்ற தேர்தலில் போய் போட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து ஊடகத்தில் வந்து நீங்கள் பணியாற்றி பாருங்கள். உங்களுடைய நிலைப்பாடு தெரியும். ஏட்டு சுரக்கா என்றைக்குமே கூட்டுக்கு உதவாது. முதல்ல போய் போட்டி போடுங்க, களத்தில் நின்று பாருங்கள். களத்தில் நின்று பார்த்துட்டு வந்து எந்த கட்சி எந்த நிலையில் இருக்குது, என்ன மனநிலையில் எந்த கட்சி தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, இதெல்லாம் பாருங்கள். யார் அரசியலுக்கு வரணும், யார் அரசியலுக்கு வரக்கூடாது, அல்லது யார் போட்டி போடணும், யார் போட்டி போடக்கூடாது, இவங்க நல்லவர்களா தீயவர்களா, இந்த சமுதாயத்திற்கு ஏதேனும் செய்திருக்கிறார்களா, இன்னும் செய்ய போகிறார்களா, எதிர்பார்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் கலந்து உரையாடுங்கள். அப்பேற்பட்ட சூழலை உருவாக்கினால் நான் வந்து உங்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிப்பதற்கு நாங்கள் வரவேற்கிறோம். கூட்டணி தேர்தல் வந்தாலே கூட்டணி, எந்த கட்சி யாரோடு கூட்டணி, யார் யாரோடு இத்தனை சீட்டு, எந்த நிலைப்பாடு, இவங்க என்ன எடுப்பாடு, இதே வேலையா விமர்சிங்களே. இன்றைய ஆளுங்கட்சி, நேற்றைய ஆளுங்கட்சி, இன்றைய மத்திய அரசாங்கம், இன்றைய கள சூழல், மக்கள் பிரச்சனை நிறையா இருக்க, அதை பற்றி கலந்து உரையாடுங்க, அதுவும் விவாதம் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த டேரிப் ஏறணும், லட்சக்கணக்கான பேர் உங்கள் டிவியை பார்க்கணும், அல்லது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லணும், இதுக்காகவே வந்து பேசாதீங்க. தயவுசெய்து நான் ஊடக நண்பர்களுக்கு இந்த பொய்யான செய்தியை, வதந்திகளை பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தேமுதிக பலவீனமான கட்சி அல்ல. தொண்டர்கள் பலமிக்கவர்கள், மன தைரியம் படைத்தவர்கள். எந்த சூழலும் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். எதற்குமே தன்னுடைய கட்சியும் தலைவருடைய கொள்கையையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இரத்தத்தை சிந்து இந்த இயக்கத்தை வளர்த்து கொண்டிருப்பவர்கள் கேப்டன் தொண்டர்கள். முதலில் புரிந்து கொள்ளுங்கள். எங்களை வழிநடத்தவர் கழக பொதுச் செயலாளர் அவர்கள், அன்னியார் அவர்கள். அவர் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். ஆனால் எங்களை பலவீனப்படுத்தி ஏதோ யார் எந்தெந்த நிலையில் பலவீனப்படுத்துவீர்கள், இது உளவுத்துறை மூலமாக பலவீனப்படுத்துவீர்கள், ஊடகத்துறை மூலமாக பலவீனப்படுத்துவீர்கள். எந்தெந்த மனநிலையில் எப்படியெல்லாம் நீங்கள் சூது செய்வீர்கள் என்பது தேமுதிக தொண்டர்கள் 20 ஆண்டு காலம் பார்த்து விட்டோம். தயவுசெய்து ஊடக நண்பர்களே, எங்கள் தலைமை கழகத்திலிருந்து அறிக்கை, எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அறிக்கை வரும் வரை காத்திருங்கள். நிச்சயம் 26 தேமுதிக இல்லாத காலம் கிடையாது. தேமுதிகவுடைய காலமாகத்தான் அமையும். எங்களோடு யார் கூட்டணி வைப்பார்கள் என்பது எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடுக்கக்கூடிய முடிவு அது. ஆனால் நாங்கள் இருக்கும் இடம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தேமுதிகவை யாரும் புறம் தள்ளிவிட முடியாது. ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அதே போல் ரவுடிசம் எங்களிடத்தில் கிடையாது. நியாயம், நீதி, தர்மத்தோடு நாங்கள் இயக்கம் நடத்துகின்றவர்கள் தேமுதிக தொண்டர்கள். கேப்டன் எங்களை அந்த வழியிலே நடத்தி கொண்டிருந்தார். எங்களை அப்படிதான் வளர்த்திருக்கிறார். அதே பக்குவத்திலே இருக்கிறோம். சில பேர் வந்தார்கள் போனார்கள் என்பதற்காக இந்த இயக்கம் பலவீனப்பட்டு விட்டதாக கருதார்கள். பணம் மட்டுமே அரசியல் என்று சூழ்நிலை இருந்தால் நிச்சயம் அரசியல் எப்பொழுதுமே வெற்றி பெறாது. ஒரு நாள் காலச்சக்கரம் மாறும். நீங்கள் நினைப்பதெல்லாம் பணம் கொடுப்பவர்களை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். நான் இதற்கு மேல் ஊடகத்திற்கு உள் சென்று உங்களை விமர்சிக்க நான் விரும்பவில்லை. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தயவு குறைத்து இடம் பார்க்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறோம், தேமுதிக இருக்கும் இடம் வெற்றி இடமாக இருக்கும். வெற்றி பெறுவோம். அந்த இடத்தை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் நிச்சயமாக அந்த சூழ்நிலையை உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கழகத் தொண்டர்களை பலவீனப்படுத்த 5 சீட்டு, 6 சீட்டு, 10 சீட்டு இப்படிலாம் சொல்லி எங்களை வந்து எங்களுடைய மனநிலையை, தொண்டருடைய மனநிலையை குழப்ப வேண்டாம். மக்களையும் குழப்பாதீர்கள். முடிவு எடுக்கும் வரை, தேமுதிக முடிவெடுத்து அறிவிக்கும் வரை நீங்கள் காத்திருந்துங்கள். மீண்டும் விவாதிப்போம். சூழல் வரும், கள சூழல் வரும்போது விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.